6 செவ்வாய்க்கிழமை முருகருக்கு ரகசிய வழிபாடு. ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம் அனைவருக்குமே ஒவ்வொரு இஷ்ட தெய்வம் இருப்பார்கள். அதிலும் அனைவருக்கும் பிடித்த தெய்வம் என்றால் அவர்தான் முருகப்பெருமான். எந்த மாதிரியான ஒரு குழப்பத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, கண்களை மூடி முருகா முருகா என்று அழைத்து பாருங்கள். உங்கள் மனதுக்கு அப்படியொரு இனம் புரியாத ஆனந்தமும் நிம்மதியும் கிடைப்பதை கண்டிப்பாக உங்களால் உணர முடியும். இது சத்தியமான உண்மையும் கூட. ஆமாங்க, கஷ்டங்களை போக்கக்கூடிய கடவுள் யார் என்று பார்த்தால் அவர்தான் முருகப்பெருமான். முருகப்பெருமானிடத்தில் சரணாகதியானோம் என்று சொன்னால் நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக உங்களை விட்டு விலகுவதை உங்களால் நன்கு உணர முடியும். வாழ்நாள் முழுக்க நாம் முருகப்பெருமானை நினைத்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் நமக்கு வரவிருக்கும் கஷ்டங்களிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வரக்கூடிய மனப்பக்குவத்தை முருகப்பெருமான் அளிப்பதோடு அதில் வெற்றி அடையவும் எப்பொழுதுமே அவர் நமக்கு பக்கத்துணையாக இருந்து நம்மை காத்தருள்வார். இன்றைக்கான இந்த பதிவும் முருகப்பெருமானை பற்றிய ஒரு அற்புதமான பதிவாகும். உங்களில் எத்தனை பேருக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்? முருகப்பெருமானை வழிபட பல விசேஷமான நாட்கள் உள்ளன. குறிப்பாக தைப்பூசம், பங்குனி உத்திரம், சஷ்டி, கிருத்திகை என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இது போன்ற நாட்களில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் என்று சொன்னால் நமது வேண்டுதல்கள் யாவும் விரைவிலேயே நிறைவேறும். இதையும் தவிர்த்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமைகளிலும் முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தோம் என்று சொன்னால் அவரின் அருளும் ஆசியும் எப்பொழுதுமே நமக்கு கிடைக்கப்பெறும். சரி வாங்க, செவ்வாய்க்கிழமையில் முருகப்பெருமானுக்கான இந்த ரகசிய வழிபாட்டினை எப்படி செய்வது என்று பார்ப்போம். முதலில் முருகப்பெருமானின் உருவப்படம், சிலை அல்லது வேல் இருந்தாலும் அவற்றை துடைத்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமத்தால் பொட்டு வைத்து கொள்ளுங்கள். பிறகு முருகப்பெருமானை வேண்டி ஒரு தட்டில் 6 நெய் தீபங்களை ஏற்றி வைத்து வழிபட்டு வாருங்கள். இந்த வேளையில் கந்த சஷ்டி கவசம் அல்லது கந்தகுரு கவசம் பாராயணம் செய்திடுங்கள். இவ்வாறு செய்யும் பொழுது உங்கள் வேண்டுதல்கள் யாவும் விரைவிலேயே நிறைவேறுவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சேரும். கூடவே முருகப்பெருமானுக்கு உரிய மூல மந்திரங்களை 108 முறை பாராயணம் செய்து செம்பருத்தி இதழால் அர்ச்சனை செய்திடுங்கள். அப்படியும் இல்லை என்றால் ஓம் சரவண பவ என்ற இந்த நாமத்தை சொல்லி செம்பருத்தி பூ இதழால் 108 முறை அர்ச்சனை செய்திடுங்கள்.
தொடர்ந்தாற்போல் 6 செவ்வாய்க்கிழமைகளில் இவ்வாறு செய்து கொண்டு வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி அதிர்ஷ்டங்கள் வர ஆரம்பிக்கும். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. ஆமாங்க, கந்தன் காலை இறுக பற்றி கொண்டோம் என்றால் வந்த வினையும் அதே சமயம் வருகின்ற வினையும் ஓடோடிவிடும். இதை நம்புங்கள். இன்றைக்கான இந்த பதிவு அனைவருக்குமே பயனான ஒன்றாக இருக்கும் என்று நம்புகிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.